அடுத்து Jeya beaulah. Okay, Jeya beaulah இந்த ஐடி சொந்தமானவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்கள். ஆமேன். நீங்கள் சாதாரணமாலாம் வரலை, ஆமாம், தேவனால் அழைக்கப்பட்டு வந்திருக்கிறீங்க. இதை கேட்டுட்டு நீங்கள் போனால் கூட ஓகே தான், நோ ப்ராப்ளம். ஆமாம், ஜெய பியூலா இந்த ஐடி சொந்தமானவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்கள். ஆமேன். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். நான் பெரிய தீர்க்கதரிசி இல்லை, ஆமாம், ஆனாலும் அப்படிலாம் கிடையாது. ஆமேன். இழந்ததை தேவன் உங்களுக்கு மீட்டு தருவார். ஆமேன். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட வந்து உங்களை வழி நடத்தும். ஆமேன். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் பலப்படுத்துவார். ஆமேன். ஆமாம், கர்த்தர் உங்களுக்கு பலத்தை தருவார். நீங்கள் ரொம்ப பலவீனமாக இருக்கிறீங்க. ஆமேன். இதனை பார்க்கிற ஆமேன் இதனை பார்க்கிற நீங்கள் மிகுந்த பலவீனத்தில் இருக்கிறீங்க. தேவனுடைய வார்த்தை சரின்னா அக்செப்ட் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, இல்லைன்னா கள்ள ஊழியக்காரன் முத்திரை குத்திருங்க. எனக்கு தெரியும் இல்லை இது சரின்னு. ஆமேன். உங்களுக்கு பயங்கரமான பலவீனம், அந்த பலவீனத்திலிருந்து தேவன் உங்களை தூக்கி எடுக்கிறார். ஆமேன். உங்கள் பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு போதும். ஆமேன், ஆமேன். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் பலவீனத்திலிருந்து ஆமேன் தேவன் உங்களை விடுவிக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த பலவீனத்திலிருந்து என்னை விடுவிக்க யாருமே இல்லை, என்னால் மீளவே முடியல அப்படின்னு இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்கள் பலவீனத்திலிருந்து தேவன் உங்களை விடுவிக்கிறார். ஆமேன், ஆமேன். ஆமாம், இயேசு விடுவிக்கிறார். ஆமாம், உங்களுக்கு சம்பந்தம் இருக்கு. இயேசு விடுவிக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. ஆமேன். Thank you daddy. ஆமேன். ஒரு பரிபூரண சுகம் ஆமேன் உண்டாவதாக என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இயேசு விடுவிக்கிறாருங்கிற வார்த்தைக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. நிச்சயமாக அவர் விடுவிக்கிறார். ஓகே, கர்த்தர் உங்களுக்கு பலனை தருகிறார், புது பலனை தருகிறார். நீங்கள் பலவீனத்திலிருந்து பலன் அடைகிறீர்கள். ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன். கரெக்டா? ஓகே. இது கர்த்தர் தான் பேசுகிறாருன்னா அப்படியே எழுதி வச்சிருங்க. இல்லை இது மனுஷன் பேசுகிறான்னா விட்டுருங்க. கர்த்தருடைய வார்த்தை. ஆமாம், அப்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாகவே இயேசு உங்களை விடுவிப்பார். உங்க எல்லா ஓத்திரத்திலிருந்து வேதம் சொல்லுது, சங்கீதம் முப்பத்தி நாலு தாவீது சொல்றது போல எழுதி வச்சுக்கோங்க, என்னுடைய எல்லா ஓத்திரத்திலிருந்தும் இயேசு விடுவிக்கிறார். பிலீவரா நீங்க? கர்த்தர் நல்லவர். ஆமேன். Thank you dad. இல்லை அங்கே உங்களுக்கு அங்கே நிறைய தடவை போயிருக்கீங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். சங்கீதம் முப்பத்தி நாலு. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏழாவது வசனம், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். ஆமேன். ஆமாம், கர்த்தருடைய தூதன் எவ்வ எவ்வளவோ பிரச்சனையில் கர்த்தர் தான் உங்களை தம்முடைய தூதனை அனுப்பி பாதுகாத்தார். கர்த்தர் வருவாரான்னு வருவார், கண்டிப்பாக வருவார். ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் தூதன் தான் அனுப்புவாரா, கர்த்தர் காப்பாற்ற மாட்டாரா? கர்த்தர் காப்பாற்றுறான், தூதர் காப்பாற்றுறான், அப்படிதான். தூதன்னா ஆமாம், அந்த ஏஞ்சல்ஸ் கிடையாது, மனிதர்கள் மூலமாக எவ்வளோ பிரச்சனைகள் வந்த போதும் உங்கள் பிரச்சனைகள்லாம் யாராவது வந்து உங்களுக்கு உதவி பண்ணிடுவாங்க.
உங்கள் பிரச்சனையெல்லாம் யாராவது தூதன் மாதிரி, ஆமாம், என்ன சொல்ல போனால், ஆமாம், தேவ தூதன் மாதிரி தூதன் மாதிரி வந்து இங்கே கடவுளை போல் வந்து காப்பாற்றுனாப்புல அப்படின்னு சொல்கிற மாதிரி, ஆமாம், நடந்திருக்கு, இன்னும் நடக்கும். ஆமேன். தேவன் உங்களை விடுவிப்பார். ஆமேன், ஆமேன். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். Thank you daddy. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். ஆமேன். பதினேழு, நீதிமான் கூப்பி நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களுடைய அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரங்களிலிருந்தும் நீக்கலாக்கி விடுகிறார். ஆமேன். ஹல்லேலூயா. உங்களை எல்லா உபத்திரத்திலிருந்தும் நீக்கலாக்கி விடுவிக்கிறார். ஆமேன். அப்படியே நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை குடும்பமாய் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தும். Okay, God bless you. Amen. <clears throat> கர்த்தர் நல்லவர். Thank you daddy.